Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்கள்லையுமே தலைப்பு செய்தி, முக்கியமான விவாதம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆம் ஆத்மியோட இந்த தோல்விக்கு யார் காரணம், kejriwal ஆட்சியை பறி கொடுக்கிறதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறதா இன்னைக்கு மிகப்பெரிய கேள்வியா மாறி இருக்கு. இந்த எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் காங்கிரஸ். காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டதுதான் பாஜகவுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு பேசு பொருளே மாறி இருக்கு. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா இப்போ டெல்லி தேர்தலுடைய நிலவரம் நம்ம பார்த்தோம்னா, டெல்லியில ஒட்டுமொத்தத்தில் எழுபது தொகுதிகள். இந்த எழுபதுல பாஜக தனித்து மட்டுமே நாற்பத்தி எட்டு இடங்கள்ல பெரும்பான்மையை வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஆம் ஆத்மி இருபத்தி ரெண்டு இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் தனித்து போட்டிட்டு ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு இடத்துல கூட ஜெயிக்காத காங்கிரஸ் இவங்க தனித்து நின்றதால இங்க என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் தனித்து நின்றதால ஆம் ஆத்மி பதினாறு இடங்கள்ல வெற்றி வாய்ப்பை தழுவி இருக்கிறாங்க. இப்ப தேர்தலோட ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது காங்கிரஸால மட்டுமே ஆம் ஆத்மி பதினாறு இடங்கள், எல்லாம் சொற்ப ஓட்டு, அறுநூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டுன்னு சொல்லி எல்லாமே சொற்ப ஓட்டுகள்ல பதினாறு இடங்கள்ல வெற்றி வாய்ப்பை ஆம் ஆத்மி தழுவி இருக்கிறாங்க, தவற விட்டுருக்கிறாங்க. இதுல இப்ப ஆம் ஆத்மி இருபத்தி ரெண்டு இடங்களை ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, இந்த பதினாறு அதுல சேர்ந்திருந்தாலே ரெண்டுமே சேர்ந்து முப்பத்தி எட்டு இடங்கள். இங்க டெல்லியில பெரும்பான்மையே முப்பத்தி ஆறு தான். அப்போ முப்பத்தி எட்டு இடங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா மட்டும் நின்று இருந்தாங்கன்னா முப்பத்தி எட்டு இடங்கள்ல ஈஸியா இவங்க ஜெயிச்சு திரும்பவும் இந்திய கூட்டணி சார்பில் இங்க ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். அப்ப இந்திய கூட்டணியில ஒரு ஒற்றுமை இல்ல, நான் தான் தடி எடுத்தாலும் தண்டல்காரன் அப்படிங்கிற மாதிரி நான் தான் நான் தான் சொல்லி எல்லாம் தான் அப்படின்ற ஒரு அகங்காரத்துல இருக்கிறதாலதான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆட்சியை பறி கொடுத்துட்டு கடைசியில இந்தியா ஒரு சர்வாதிகார பாதையில போயிட்டு ஐயோ ஐயோ இடி ரைடு விட்டுட்டாங்களே, ஐயோ இந்த பக்கம் சிபிஐ ரைடு விடுறாங்களே, ஒரு சர்வாதிகார ஆட்சி செய்யறாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் அழுது புலம்பி அஞ்சு பைசாக்கு இங்க பிரயோஜனமே இல்லை. இதுல முக்கிய பிரச்சனை என்னன்னா, kejriwal ஆல ஒரு எம்எல்ஏ கூட ஆவலிய முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனையா மாறி போச்சு. kejriwal நியூ டெல்லி தொகுதியில போட்டியிடுவாரு. அந்த தொகுதியில kejriwal தோத்து போறதுக்கும் காரணமே காங்கிரஸோடைய ஓட்டு தான். வெறும் ஒரு நாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தான் kejriwal தோத்து போயிருக்கிறாரு. அங்க காங்கிரஸ் வேட்பாளர் நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கியிருக்காரு. இப்ப இந்த ஓட்டு மட்டும் இங்க வந்திருந்ததுன்னா ஈஸியா kejriwal ஜெயிச்சிருப்பாரு. மணிஷ் சிசோடியா முன்னாள் துணை முதலமைச்சராக இருந்தவர், கல்விக்காக அவ்வளவு வேலைகள் செஞ்சிருக்கிறாரு. மணிஷ் சிசோடியா வெறும் ஒரு அறுநூத்தி எழுபத்தஞ்சு ஓட்டு வித்தியாசத்துல தோத்து போயிருக்கிறாரு. அந்த தொகுதியில காங்கிரஸ் பெரிய அளவுல ஓட்டுகள் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி இப்படி அக்கக்கா கூறு கூறா ஓட்டுகள் பிரிஞ்சதாலதான் இந்த இடத்துல ஆம் ஆத்மி ஆட்சியை பறி கொடுத்திருக்கிறாங்க. பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு இதுதான் முக்கிய காரணம். இது ஒட்டு மொத்தத்துல நம்ம வாக்குகள் சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பாஜக நாற்பத்தி எட்டு இடங்கள்ல டெல்லியில ஜெயிச்சாலும் வாக்கு சதவீதம் ரொம்ப குறைவு தான். ஒட்டுமொத்தமா டெல்லியில பாஜக வாங்கின ஓட்டு வெறும் நாற்பத்தாறு சதவீதம் தான் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆம் ஆத்மி இருபத்தி ரெண்டு இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாலும் நாற்பத்தி நாலு சதவீத ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அப்ப பாஜகவுக்கும் ஆம் ஆத்மிக்கும் வெறும் ரெண்டு சதவீத ஓட்டு தான் வித்தியாசம். ரொம்ப லீடிங்ல தான் வந்துட்டு இருந்தாங்க. எல்லாம் சொற்ப ஓட்டுகள், எங்கெங்கெல்லாம் தோல்வி அடைஞ்சாங்களோ எல்லாம் சொற்ப ஓட்டுகள்ல வாங்கியிருந்தாங்க. இங்க தனித்து நின்ன காங்கிரஸ் ஆறு சதவீதம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்தலில் காங்கிரஸ் நாலு சதவீத ஓட்டு வாங்கின காங்கிரஸ் இந்த தடவை ஆறு புள்ளி முப்பத்தி நாலு சதவீத ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு பேரும் ஒன்னா நின்று இருந்தாங்கன்னா டெல்லியில இன்னும் பெரிய அளவுல ஓட்டுகள் அடைஞ்சிருக்கலாம், பெரிய அளவுல ஓட்டு சதவீதம் அதிகமாக்கியிருக்கலாம். பாஜகவை இங்க இருபத்தி ஏழு வருஷம்ல அடுத்து கூட கிட்ட கூட வர முடியாத அளவுக்கு ஆக்கியிருக்கலாம். அப்போ இங்க இவங்க ஒற்றுமை இல்லாதான் இதுக்கு முக்கியமான காரணம்ன்றது இன்னைக்கு தெரிய வந்திருக்குது. இந்த இடத்துல ஒரு சிலர் சொல்றதை பார்த்திருக்கலாம், இல்ல இல்ல இவங்க இந்திய கூட்டணியா நின்று கூட நாடாளுமன்ற தேர்தலில் தோத்து தானே போனாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஏழுக்கு ஏழு அந்த இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. அங்க காங்கிரஸ் ஆம் ஆத்மி ஒன்னா நின்று கூட அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லலாம். அது வந்து ஒண்ணும் தெரியாம சொல்றாங்கன்னா சொல்லணும். ஏன்னா டெல்லியோடைய கள நிலவரம் எப்படி அப்படின்னா அது கேரளா மாதிரி. அங்க நாடாளுமன்ற தேர்தலோட முடிவுகள் வேறையா இருக்கும், சட்டமன்ற தேர்தலோட முடிவுகள் வேறையா இருக்கும். சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து அங்க தொடர்ந்து ஆம் ஆத்மி மட்டுமே தான் ஜெயிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரங்கள்ல நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தோம்னா எல்லா தேர்தலுமே பாஜக ஏழுக்கு ஏழு தொடர்ந்து வரிசையா நடந்த மூணு தேர்தலுமே பாஜக ஏழுக்கு ஏழு அங்க ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அப்ப டெல்லி மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் அவங்களோட முடிவுகள் வேற மாதிரி இருக்கும், சட்டமன்ற தேர்தல் அவங்களோட முடிவுகள் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரிதான் கேரளாவோட நிலைமையுமே. கேரளாவில் அங்க கம்யூனிஸ்ட் கட்சியை சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க வைக்கக்கூடிய மக்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வரும்போது காங்கிரஸை ஜெயிக்க வைப்பாங்க. அப்ப அங்க களம் வேறங்கிறது இதுல மூலியமா நமக்கு புரிஞ்சுக்கலாம். இந்த சட்டமன்ற தேர்தலில் இவங்க ஒற்றுமையை நிக்காததான் இதுக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறது புரியுது. இன்னொரு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, அரவிந்த் kejriwal தன்னுடைய ஸ்டாண்ட்ல அவர் ஒழுங்கா இல்ல அப்படிங்கறதா இது கலை யதார்த்தம். ஏன்னா இப்ப பாஜகவை பாத்தீங்கன்னா வைங்களேன், அவங்களுடைய ஸ்டாண்டுகளை பல இடங்கள்ல மாத்துனதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதுக்கு முந்தைய தேர்தலில் இலவசமே வேணாம், இலவசங்கள் நாட்டை சீரழிக்குது, இலவசங்கள் தான் ஊழலுக்கு காரணமாகுது அப்படின்னு சொல்லி மோடி அமித்ஷா உட்பட பல பேர் இங்க பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா இந்த தேர்தலில் இலவசங்களை வாரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கேஸ் ஃப்ரீயா தரோம், மாசம் பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி சில்லறை தரோம் இப்படின்னு சொல்லி பல்வேறு வகையான இலவசங்களை வாரிட்டாங்க. அப்போ எங்க எந்த இடத்துல எதிர்கட்சிகள் எதை பயன்படுத்தி வெற்றி அடைகிறாங்களோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோல்விக்கு எதெல்லாம் காரணமோ அதை பாஜக சரியா சரி செஞ்சு அந்த இடத்த பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா அரவிந்த் kejriwal என்ன செஞ்சார்னா தன்னோட ஸ்டாண்டை விட்டுட்டு தான் வேற இடங்களுக்கு போக ஆரம்பிச்சாரு. அதாவது இப்ப kejriwal இந்திய கூட்டணியில இருக்கிறாங்க, இவங்க ஒரு மதசார்பற்ற ஒரு கொள்கையில இருக்கிறாங்க, எல்லா மத மக்களும் சேர்த்து தான் அரவணைச்சு தான் ஆட்சி செய்வேன் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு இருக்கிறாரையா. இந்த நிலைப்பாடுல அவரு முதல் ஸ்ட்ராங்கா இல்ல. ஏன்னா சித்தாந்த ரீதியா ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் மக்கள் அவங்கள உறுதியா நம்புவாங்க. kejriwal பல இடங்கள்ல நானும் லைட்டா சாஃப்ட் சங்கியா போறேன், பாஜக வந்து அந்த சங்கி சித்தாந்தத்தை கையில எடுத்துதானே பாஜக வெற்றி அடைறாங்க, நானும் லைட்டா சாஃப்ட் சங்கியா நான் ட்ரை பண்றேனே அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல kejriwal அதுக்குமே ட்ரை பண்ணாரு.
இங்க சில சங்கிகள் சொல்லிட்டு இருந்தாங்க, ரூபா நோட்ல வந்து ராமருடைய போட்டோ கொண்டு வரணும், காந்தி மகாத்மா காந்தியோட போட்டோக்கு பதில் ராமருடைய போட்டோ கொண்டு வரணும்னாங்க. kejriwal நானும் நானும் இதுக்கு ஏதாவது சொல்லி ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக ரூபா நோட்ல வந்து காந்தியோட போட்டோவுக்கு பதிலாக இங்க வந்து லக்ஷ்மியோட போட்டோ கொண்டு வந்தா இன்னமும் பெரிய அளவுல பொருளாதாரம் செல்வ செழிப்போட இருக்கும் அப்படின்னு சொல்லி இவருமே அதே மாதிரி ஒரு கருத்து சொல்ல ஆரம்பிச்சாரு. அப்புறம் அயோத்திக்கு கோயில் கட்டக்கூடிய நேரத்துல எல்லாருமே வந்து இந்த இடத்துல நீதி நீதியின்படி இங்க தீர்ப்பு கொடுக்கப்படல அப்படின்னு சொல்லும் போது kejriwal என்ன செஞ்சாரு, அயோத்தி கோயில் கோயிலுக்கு நான் இலவசமாவே டெல்லியில இருந்து நான் பக்தர்களை கொண்டு போவேன், இலவசமாவே அரசு சார்பில் கூப்பிட்டு போவேன் அப்படின்ற கருத்துக்களை சொன்னாரு. இது இல்லாம சமீபத்துல வந்து ஒரு பிரச்சனை, ஆர் எஸ் எஸ்க்கு kejriwal ஒரு கடிதம் ஒண்ணு எழுதுறாரு. அந்த கடிதத்துல என்ன சொல்றா, பாஜக வந்து இங்க இடி சிபிஐன்னு சொல்லி எல்லா புலனாய்வு அமைப்புகளையுமே வச்சு ஒரு சர்வாதிகார ஒரு ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்களே, இது நியாயமா, இதை நீங்க தட்டி கேட்க மாட்டீர்களா அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் தலைவருக்கு ஒரு லெட்டர் எழுதிட்டு இருக்காரு. இங்க பாஜக இப்பேற்பட்ட ஒரு மதவாத ஆட்சி செய்யறாங்கன்னா அதுக்கான ஆணி வேற ஆர் எஸ் எஸ் தான். அந்த ஆர் எஸ் எஸ் கிட்ட போய் நியாயம் கேட்கறது எந்த வகையில நியாயம்? அப்போ kejriwal ஒரு சாஃப்ட் சங்கி நம்ம கையாண்டோம் அப்படின்னா நமக்கு இந்துக்களுடைய ஓட்டு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி தன்னோட ஸ்டாண்டை விட்டு அங்க போனார் பாருங்க. இதுவுமே தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு. இன்னும் பல இடங்கள்ல kejriwal வாய மூடி அமைதியா மட்டுமே இருந்தாரு. அங்க டெல்லியில ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்துல சிஏஏ போராட்டம் பெரிய அளவுல நடந்துச்சு. அதை வச்சு பாஜக பெரிய அளவுல கலவரங்கள் செஞ்சு பல மக்கள் இறந்து போறது காரணமா அமைஞ்சது. துப்பாக்கி சூடு வரைக்கும் காரணமா இருந்தது. அந்த நேரத்துல அங்க அதாவது அன்னைக்கு டெல்லி போலீஸ் பாஜக கண்ட்ரோல் தான், ஒன்றிய அரசுடைய கண்ட்ரோல்ல டெல்லி போலீஸ் இருக்கு, அது மாநில அரசு கண்ட்ரோல்ல வராது. ஆனா ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரா இருக்கவரு அதை கண்டிச்சு பேசணுமா இல்லையா? அங்க மக்கள் யார் பாதிக்கப்படுறாங்களோ பாதிக்கப்படக்கூடிய மக்களின் பக்கம் நிக்கணும். ஆனா kejriwal அந்த இடத்துல மௌனமாவே மட்டுமே நின்றுட்டு இருந்தாரு. இது சரி, சிஏஏ நேரத்துல தான் அமைதியா நின்றார் அப்படின்னா பாஜக எப்பெல்லாம் இது மாதிரியான மதவாத பிரச்சனைகளை கொண்டு வராங்களோ அந்த இடத்துல எங்கேயுமே வாயை திறக்காம அங்க மௌனம் மட்டுமே கடைபிடிக்காரு. சமீபத்துல கூட சம்பல் மசூதியில நாங்க ஆய்வு செய்ய போறோம், அங்க சிவல் இங்க இருக்குன்னு ஆய்வு செய்ய போறாங்க, அதை வச்சு பெரிய கலவரம் ஏற்பட்டு மக்கள் துப்பாக்கி சொல்ல சுட்டுக் கொள்றாங்க. அந்த நேரத்துல kejriwal அமைதியா மட்டுமே இருக்கிறார் இல்லையா? அப்ப இப்படி அமைதியா ஒரு தன்னோட ஸ்டாண்ட்லயே ஒரு ஸ்டெடியா நிக்கலையே, இவர் எங்க இருந்து சரியா அடுத்த முறை ஆட்சி செய்வாருன்னு சொல்லி மக்கள் அங்க யோசிக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சது. இதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம owaisi பாய் அவரும் என் பங்குக்கு நான் ஓட்ட பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் அங்க போய் போட்டிட்டாரு. டெல்லியில இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் கணிசமா வாழ்றாங்களோ, ஆனா உண்மையில டெல்லி இஸ்லாமியர்களை பாராட்டணும். ஏன்னா அங்க பல்வேறு வகையில ஓட்டுகள் பிரிஞ்சாலும், காங்கிரஸுக்கு ஒரு பக்கம், ஆம் ஆத்மிக்கு ஒரு பக்கம் ஓட்டுகள் பிரிஞ்சாலும் இஸ்லாமியர்களோட ஓட்டு அங்க எங்கேயுமே பெரிய அளவுல பிரியல. எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் கணிசமா வாழ்றாங்களோ அங்க முழுக்க ஆம் ஆத்மிக்கு மட்டுமே தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த மக்கள் ரொம்ப தெளிவாங்க ஸ்ட்ராங்கா நின்றாங்க. இஸ்லாமியர்கள் தலித்துகள் ரெண்டு பேரோட ஓட்டுமே எங்கேயுமே பிரியல. இந்த மாநிலத்துக்கு யார் ஆட்சி வந்தா நியாயமான முறையில ஒரு ஆட்சி நடக்கும், மக்கள் எல்லாருக்குமே ஒரு சரியான ஆட்சி நடக்கும்னு சொல்லி தலித் மக்களும் இஸ்லாமிய மக்களும் டெல்லியில ரொம்ப தெளிவாகவே ஓட்டு போட்டிருக்கக்கூடிய நிலைமையில அந்த பகுதிகளோட கள நிலவரங்களை பார்க்கும்போது நமக்கு புரிய வருது. இப்போ owaisi பாய் இவரு போய் ஒரு பக்கம் போட்டிட்டு இவருமே ஒரு ஏரியாவில் ஆம் ஆத்மியோட தோல்விக்கு காரணமா அமைஞ்சிருக்குது. அங்க டெல்லியில முஸ்தபாபாத் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் கணிசமா வாழக்கூடிய ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவுல பாஜக தான் வெற்றி அடைகிறாங்க. இங்க பார்த்தோம்னா பாஜக எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் வாங்குறாங்க. அதே தொகுதியில ஆம் ஆத்மி ஒரு இஸ்லாமிய வேட்பாளரை நிக்க வைக்கிறாங்க. ஆம் ஆத்மி அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் வாங்குறாங்க. அப்ப இந்த ரெண்டு வேட்பாளர்களுக்கு மத்தியில வெறும் ஒரு பதினேழாயிரம் ஓட்டுகள் மட்டும்தான் வித்தியாசம் இருக்குது. அந்த இடத்துல owaisi ஒரு வேட்பாளரை நிக்க வைக்கிறாரு. owaisi முப்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள் வாங்கி அவருமே தோல்விதான் போறாரு. முப்பத்தி மூவாயிரம் ஓட்டு. அப்போ பாஜகவுக்கு ஆம் ஆத்மிக்கு மத்தியில பதினேழாயிரம் ஓட்டு மட்டும்தான் வித்தியாசம். owaisi அவங்களுடைய கட்சியால முப்பத்தி மூவாயிரம் ஓட்டு வாங்கினதால இங்கேயுமே ஆம் ஆத்மியால ஒரு வெற்றி வாய்ப்பை தழுவ விடுறாங்க. owaisi அந்த ஒரு இடத்துல மட்டும் முப்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள் வாங்குறது காரணம் என்னன்னா, அங்க நிக்க வச்ச வேட்பாளர் வந்து தாஹிர் ஹுசேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். இந்த தாஹிர் ஹுசேன் சிஏஏவுக்காக பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடத்தினாரு. அப்ப சிறைப்படுத்தப்பட்டார். அவர் பாஜகவில் கைது பண்ணி சிறைப்படுத்தப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் சிறையில தான் இருக்கிறாரு. அவருக்கு அந்த ஏரியால மக்கள் மத்தியில பெரிய அளவுல ஒரு செல்வாக்கு இருக்குது. அவர் சிறையில இருந்தே இந்த தேர்தலை இப்ப போட்டிடுறாரு. அதனால பல பேர் அவருக்கு ஓட்டு போடுறாங்க. அப்ப அந்த இடத்துலயுமே ஒரு ஓட்டு பிரிஞ்சதால இங்கேயுமே இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஒரு தொகுதியில பாஜக வெற்றிக்கு காரணமா அமைஞ்சது. அதே மாதிரி owaisi இன்னொரு இடத்துலயுமே போட்டிட்டாரு, ஓக்லா தொகுதி. இந்த ஓக்லா தொகுதியுமே அமானத்துல்லா கான் அப்படின்னு சொல்லி ஆம் ஆத்மியோட ஒரு முக்கியமான பிரபலமான ஒரு வேட்பாளர். அவர் அந்த இடத்துல கடைசியில ஜெயிச்சிடறாரு. ஆனா அந்த இடத்துலயுமே ஓவைசியோட கட்சி கணிசமான ஓட்டு வாங்குறாங்க. அங்கேயுமே ஒரு முக்கியமான வேட்பாளர் நிக்க வச்சாங்க. ஒட்டுமொத்தத்துல காங்கிரஸ் செஞ்சது மாதிரி தான் இங்க owaisi owaisi எல்லா இடங்களையுமே எப்படி நான் என்னோட தனி பெரும்பான்மையை நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி எப்படி தனித்தனியா நின்று ஓட்டுகள் பிரியிற காரணமா அமைஞ்சதோ அதே தவிர தான் இந்த முறை காங்கிரஸுமே செஞ்சிருக்காங்க. நான் தனியா நிக்கிறேன், என்னோட கெத்து நான் காட்டுறேன், கடந்த மூணு தேர்தலை நாங்க ஒண்ணுமே ஜெயிக்க முடியலையே, இந்த தேர்தலை நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சார்பிலேயுமே தலைகீழாக குதிச்சு அவங்களாலையும் ஜெயிக்க முடியல, ஜெயிக்க வேண்டியவங்களையும் ஜெயிக்க விடாம ஆக்கிட்டாங்க. கடைசியில் அங்க பாஜக ஜெயிக்கிறதுக்கு காரணமா அமைஞ்சிட்டாங்க. அதனால இனியாச்சும் இந்த தேர்தலை ஒரு பாடமா எடுத்து இந்திய கூட்டணி இனிவாச்சும் வலுப்பெறணும் அப்படிங்கிறது தான் நாட்டு மக்களுடைய கருத்தா இருக்குது. இந்திய கூட்டணி தலைவர்களுடைய கருத்து இதுதான் இருக்குது. இன்னைக்கு திமுக சார்பில் இந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சிவசேனா சார்பில் இருந்து, அங்க காஷ்மீர்ல உமர் அப்துல்லால இருந்து எல்லா தலைவர்களும் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இனியாச்சும் இந்திய கூட்டணி வலுப்படுத்தணும், ஏன் தலை ஏன் என்னோட கெத்தை காட்டுறேன், என்னோட பெரும்பான்மையை காட்டுறேன்னு சொல்லி இப்படி பிரிஞ்சு போனோம்னா இது கண்டிப்பா நாட்டோட ஜனநாயகத்துக்கு தான் ஒரு பாதகமா ஏற்படுத்துமே தவிர நாட்டோட நலனுக்கு இது நல்லது கிடையாது. அதனால இனி இந்திய கூட்டணி வலுப்படுத்தணும், நம்ம ஒற்றுமையா தேர்தல் அணுகுனா மட்டும்தான் இங்க பாஜக வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு இந்திய கூட்டணிகள் வந்திருக்கிறாங்க. இந்த கருத்தை ஆம் ஆத்மி, காங்கிரஸ் இவங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த கருத்தை ஏற்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஹரியானா தேர்தலில் தோல்வியை தழுவுறது காரணம் அன்னைக்கு காங்கிரஸ் நான் தனியாவே தேர்தலை சந்திச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னது அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இந்த பாடத்தை Mamta பானர்ஜி எடுத்துப்பாங்களா அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வியா மாறி போயிருக்கு. ஏன்னா இப்பவுமே Mamta பானர்ஜியை நோக்கி அங்க மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர் சுவேந்து அதிகாரி இன்னைக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
இங்க டெல்லியில என்ன நடந்துச்சோ, டெல்லி தேர்தல் நிலவரம் என்ன நடந்துச்சோ அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மம்தாவுக்கும் நடக்கும், மம்தாவும் ஆட்சியை விட்டு துரத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கே அங்க மம்தாவை நோக்கி சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்கேயுமே Mamta பானர்ஜி எனக்கு ரெண்டு கெத்த காட்டுறேன், நான் வந்து இந்தியால இந்திரா காந்தி மாதிரி நான் பிரதமராகவே வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க பிரதமர் கணக்குல வேற உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப இப்படி என்னோட கெத்தா காட்டுறேன், என்னோட பெரும்பான்மையை காட்டுறேன்னு சொல்லி இருக்க வாய்ப்பையும் தவற விட்டுட்டு நாட்டோட நலனையும் கெடுக்க வேணாம், இனியாச்சும் இந்திய கூட்டணிகள் ஒற்றுமையா பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கோரிக்கை இன்னைக்கு நாடு முழுக்க வலுத்திருக்கு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.